வணக்கம் மக்களே. இப்போ வந்து நம்ம nandu rasam வச்சிடலாம். இந்த சளிக்கு, மழை, இந்த பனிக்கெல்லாம் வந்து nandu rasam வச்சு சாப்பிட்டா எப்பவுமே சளி பிடிக்காது. அந்த தொல்லையிலேருந்து கொஞ்சம் நமக்கு விடுதலை கிடைக்கும் இல்லையா? அதனால nandu rasam வச்சு சாப்பிட்றலாம். நண்டு காலெல்லாம் நல்லா இடிச்சு போட்டு nandu rasam வச்சிடலாமா? அது எப்படி வைக்கலாம்னு இப்போ பார்த்துடலாமா? நண்டு காலெல்லாம் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இடித்து கல்லில் வச்சு நல்லா இடி உரலில் வச்சு இடித்து எல்லாம் nandu rasam வச்சுருவோம். காஞ்ச மிளகா ஒரு 5 எடுத்திருக்கேன், மிளகு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், சீரகம் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் போட்டு இப்போ அரைச்சிக்கிறலாம். இந்த மிளகா தாளிக்க போடுறதுக்கு ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் இப்போ நான் அரைச்சிடுறேன். இதை மட்டும் பூண்டை இடிச்சுக்கிடலாம். ஒன்றும் பாதியமாக பூண்டை இடித்து எடுத்துக்கிடலாம். பூண்டு இடித்து எடுத்து வச்சுட்டேன். காலை போட்டு இடிச்சிடலாம். நல்லா சாறு இறங்குற மாதிரி இடிச்சுக்கிறணும். புளி வந்து ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுட்டேன். இப்போ இதுலேயே வந்து நம்ம தக்காளி ஒரு தக்காளி அப்படியே போட்டு கரைச்சிக்கிறலாம். நல்லா முதல்ல கரைச்சி எடுத்துக்கிறணும் எல்லாத்தையுமே. இதில் போட்டு புளியோட இந்த சாரோடு சேர்ந்து எல்லாம் கரையணும். அதே மாதிரி இந்த இடித்து வச்சுருக்கிறோம் இல்லையா, இந்த மிளகு சீரகம் இதை கூட இதிலே போட்டுடலாம். மிளகா கருவேப்பிலை போட்டு தாளித்து விட்டோம்னா சூப்பராக இந்த இது கொதித்து வந்தால் சூப்பராக இருக்கும். இந்த ரசம் நல்லது, சளிக்கெலாம் ரொம்ப நல்லது. இந்த சளி தொல்லையிலேருந்து சீக்கிரமாக விடுதலை ஆயிடலாம். அவ்வளோதான். எல்லாத்தையும் போட்டு நல்லா ஒரு கரை, தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுக்கலாம். அவ்வளோதான். நல்லா கரைச்சாச்சா? இப்போ தாளிப்பு கொடுத்துடலாமா? எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கிறலாம். நல்லா கடுகு பொரியட்டும். காஞ்ச மிளகா போட்டுடலாம். அப்படியே கருவேப்பிலையும் போட்டுடலாம். மஞ்சத்தூளை இதில் போட்டு கரைச்சிருவோம். நண்டு காலை இதில் போடுவோம். நல்லா வதக்கிக்கிறலாம். கால் கொஞ்சம் நல்லா இதில் வதங்கட்டும். இடித்த கால் போட்டாச்சா, அதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் எக்ஸ்ட்ரா சேர்த்துருவோம்.
இப்போ நம்ம கரைச்சி வச்சிருக்கிற இந்த கலவையை ஊற்றிடலாம். சூப்பரான nandu rasam ரெடியாக போகுது. அப்படியே கொதி வரவும் லைட்டாக பொங்கி வரும் இல்லையா, அப்போ ஆஃப் பண்ணி வச்சிடணும். கொஞ்சம் பெருங்காய பவுடரும் போட்டுக்கிடலாம். ரசம் நல்லா கொதி வர போகுது, நுரையெல்லாம் வந்துருச்சு. இப்போ நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி ஆஃப் பண்ணி விட்டுருவோம். அருமையான nandu rasam. நண்டெல்லாம் நல்லா சாறு இறங்கி இருக்குது. அவ்வளோதான், nandu rasam முடிஞ்சிடுச்சு. இதை அப்படியே நல்லா சுட சுட ஊற்றி பிளேட்டில் ஊற்றி பவுலில் ஊற்றி குடிச்சிட்டோம்னா அந்த சளியெல்லாம் காணாமல் போயிடும். அப்படியே மூக்கிலேருந்து கண்ணில் இருந்தெல்லாம் தண்ணி வந்துச்சுன்னா சளி முடிஞ்சு போயிடும். அவ்வளோதான், பவுலுக்கு மாற்றிக்கலாம். nandu rasam எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா ஊற்றி? தண்ணி ஊற்றுறேன். nandu rasam எப்படி இருக்கு பார்த்துடலாமா? டேஸ்ட்டு சூப்பராக இருப்பா. அப்படியே குடிச்சிக்கிட்டே இருக்கலாம் போல இருக்குல்ல. எனக்கு இருக்கு, செம்மையாக இருக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.